தமிழ் மொழி அழகான சொற்களை கொண்ட செம்மொழி. ஆனால் அரிதான சொற்களும் அவற்றின் செறிவான பொருளும் தமிழில் நிறைந்திருப்பதை அகராதியில் மட்டுமே கண்டறிய வேண்டியதாய் உள்ளது. கால வெள்ளத்தில் பல பல சொற்கள் வழக்கொழிந்து போனாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவை மீண்டும் உயிர்த்து எழுவது என்னவோ உண்மை என்கிறார் பிரபல எழுத்தாளர் அநுத்தமா அவர்கள். தமிழில் மறைந்து போன சொற்களை மாதந்தோறும் வாசகர்களுக்கு நமது மண்வாசம் மூலம் சொல்லி வரும் அநுத்தமா அவர்கள் இம்மாத இதழிலும் கேது என்ற வார்த்தை குறித்து விளக்கி இருக்கிறார். இச்சொல் இன்று தமிழ்நாடு மட்டுமல்ல, பாரதம் முழுவதும் ஜோதிட வல்லுநர்களால் பரபரப்புடன் பரப்பப்பட்டிருக்கும் வழிபாட்டுச் சொல்லாக அடையாளம் கண்டுவிட்டது. இது கேது பகவானுக்குரிய தெய்வ அடையாள சொல். ஞானம் தந்து துறவு மேம்படச் செய்து சக்திகளை அள்ளித்தரும் அற்புத வித்தகக்காரர் கேது பகவான். ராகு கேது பெயர்ச்சிகளும் அவற்றின் பலன்களும் கூடவே பரிகாரங்களும் ஜோதிட சிகாமணிகளின் வாக்கில் வியாபார உத்திகளாகி விட்டன. மக்கள் அவர்களின் வாக்குகளை வைத்தே வாழ்வை ஓட்டுகிறார்கள் என்பது இந்த விஞ்ஞான உலகத்துக்கு சவாலாக அமையும் சித்தாந்தம் என கிண்டலாக சொல்கிறார் அநுத்தமா அவர்கள். மேலும் கேது என்பதற்கு கார்முகில் என்ற அர்த்தம் உண்டு. அதுபோக கேதுக்கல் என்றால் என்ன? கேது பிடித்தவன் என்றால் என்ன அர்த்தம்? கேது ரத்தினம் என்றால் எது தெரியுமா? கேது காட்டுத்தல் என்பதன் பொருள் என்ன என சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்கிறார் அநுத்தமா அவர்கள். இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க, தெரிஞ்சுக்குங்க.